அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு 30/11/2023 முதல் நீச்ச நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக ஒரே நாளில் மாறும் விதி, பண புதையலை கண்டு ஆட்டம் போடும் கன்னிராசி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமையப் போகின்றன என்பதை பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்கு வருவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. சுக்கிரனின் பார்வையிலும் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறது. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக இரண்டாம் இடம் ஆகிய தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த அதிர்ஷ்டமும் யோகமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. தனாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கிறார். அப்படிப்பட்ட சுக்கிரன் மிக வலுவாக இந்த தருணத்தில் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் விலகும். பண புதையலை கண்டு ஆட்டம் போடக்கூடிய வகையில் பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல பல வாய்ப்புகள் இந்த சந்தர்ப்பங்களில் கிடைக்க போகிறதுங்க. அதிலும் தனித்து சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து சந்திரன் சஞ்சரிக்கும் போது நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்ட காரியங்களை மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த வாய்ப்புகள் மிக அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இது கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் சுக்கிரன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் வலுவாக ஜென்மம், அஷ்டமம், விரயஸ்தானத்தை தவிர பல்வேறு இடங்களில் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. அதிலும் குறிப்பாக 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் சுபதுப பாதையில் சஞ்சரிக்கும் போது நிறைந்த நன்மையை அள்ளி கொடுப்பார். அப்படி வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் தனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக இருப்பவர் சுக்கிரன். அவர் அதிர்ஷ்டவசமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், வருமானம் உயர்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஆடம்பரம், வசதி வாய்ப்பு, பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம், சௌகரியமான வாழ்க்கை போன்ற அனைத்தையும் மிக அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இது கன்னிராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் மாற்றத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பாக அமைகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரனின் பார்வை இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. ஏனென்றால் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. சப்தம பார்வையால் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய சிரமங்களை விலக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக யமதர்மராஜா ஒரு சிறிய குருவி ஒன்றை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். அந்த குருவியை பார்த்து கொண்டிருக்கிறாருங்க. அப்படி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய யமதர்ம ராஜாவிடமிருந்து இந்த சின்ன குருவியை காப்பாற்றிவிட வேண்டும் என்று கருடன் முயற்சி செய்கிறாருங்க. ஏனென்றால் யமனின் பார்வையில் அந்த குருவிக்கு கிடைப்பது அவ்வளவு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது என்று எப்படியாவது இந்த குருவியை காப்பாற்றிவிட வேண்டும் என்று கருடன் அந்த சிறிய குருவியை எடுத்துக்கொண்டு பல ஆயிரம் கிலோமீட்டர் கடந்து செல்கிறாருங்க. ஆறுகள், கடல்கள், மலைகள் என பல ஆயிரம் கிலோமீட்டர் கடந்து சென்று அங்கு இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் ஒரு பொந்தில் அந்த குருவியை பாதுகாப்பாக இறக்கி விடுகிறார். கருடன் சனியின் பார்வையிலிருந்து இந்த குருவியை காப்பாற்றி விட்டோம் என்று மகிழ்ச்சி கொள்கிறாருங்க. ஆனால் அந்த மகிழ்ச்சி வெகு நேரம் நீடிக்கவில்லை. ஏனென்றால் அந்த பொந்தில் இருந்த ஒரு பாம்பு ஒன்று அந்த குருவியை அப்படியே விழுங்கி விடுகிறது. இதை பார்த்த கருடன் மிகவும் மனவேதனை அடைகிறார். நாம் நல்லது செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்தோமே, ஆனால் அந்த குருவியினுடைய விதியே முடிந்து விட்டதே என்று வருத்தப்பட்டு நேராக யமனிடம் சென்று ஏன் அந்த குருவியை எப்படி பார்த்தீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு யமன் என்ன சொல்கிறார் என்றால், அந்த குருவியானது பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் உள்ள ஒரு மரத்தில் வசிக்கக்கூடிய பாம்பிற்கு இரையாக போகிறது என்று எழுதியிருந்ததே, ஆனால் இந்த குருவி இங்கிருக்கிறதே என்று பார்த்து கொண்டிருந்தேன், ஆனால் எழுதியபடி அது நடந்துவிட்டது என்று சொல்கிறார். அதே போன்றுதான் இந்த தருணத்தில் சில கிரகநிலைகளின் பார்வை காரணமாக பல்வேறு விதமான சிரமங்கள், பல்வேறு வகையான சிக்கல்கள், வேதனைகள், அவமானங்கள், போராட்டங்கள் போன்றவை நிறைந்திருக்கலாம். ஆனால் இந்த தருணத்தில் ராசிக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று அவருடைய ஏழாம் பார்வை அஷ்டமஸ்தானத்தில் கிடைப்பது மிக பெரிய அளவில் நன்மையை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகுகிறது. தடை, தாமதம், சந்தித்து வந்த நெருக்கடி போன்ற அனைத்துமே விலகி முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்குங்க. உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியமும் முன்னேற்றமும் கிடைக்கும். குடும்ப ரீதியாக நீங்கள் திட்டமிடக்கூடிய பல சுப நிகழ்வுகளை இனிமையாக செய்து முடிக்கலாம். சுப நிகழ்வுகளில் ஏற்பட்டு வந்த தடை, தாமதம் அத்தனையும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றமும் வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. ஒரே நாளில் விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள், சிரமங்கள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள், சிரமங்கள் அனைத்தும் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நீங்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. இது மகிழ்ச்சியை ரெட்டிப்பாக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்ப்பதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், மறைமுக எதிர்ப்பு, பல்வேறு வகையில நீடித்து வந்த சங்கடங்கள், போராட்டங்கள் அனைத்துமே கன்னிராசிக்காரர்களுக்கு முற்றிலும் விலகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் பண புதையலை கண்டு ஆட்டம் போடக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. சனி பகவானின் கட்டுப்பாட்டில் உத்தியோகம் மற்றும் தொழில்துறை இருந்தாலும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சனியும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியாக பல சலுகைகள் கிடைக்கும். வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் சந்தித்து வந்த அனைத்து விதமான நெருக்கடிகளும் விலகும். திட்டமிட்டதை விட மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் இனிமையாக பெறக்கூடிய தருணமாக அமையப் போகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் கலைத்துறை ரீதியாக எந்த பணியை மேற்கொண்டாலும் தன ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற முடியுங்க. சந்தித்து வந்த நிதி சார்ந்த சிரமங்கள் விலகும். பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நீங்கள் நினைத்ததை விட நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு நிச்சயமாக கிடைக்கும். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இனிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு சமகிரகமாக இருக்கிறாருங்க. இந்த தருணத்தில் செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்று மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் வீற்றிருப்பது விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சிரமங்களும் விலகுகிறது. புதிய வீடு, நிலம், வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரன் வலுவாக இருப்பதால் நீங்கள் நினைத்ததை விட நல்ல லாபம் விவசாயம் சார்ந்த பணிகளில் கிடைக்கிறது. பல சிரமங்கள் உங்களை விட்டு விலகும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக இருப்பவர் சுக்கிரன். குரு இந்த சமயத்தில் வக்ரத்தில் இருந்தாலும் கூட நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சுக்கிரன் சஞ்சரிப்பது பெண்மணிகளுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களும் விலகுகிறது. பெண்மணிகள் தன ரீதியாக, பொருளாதார ரீதியாக குடும்பத்தில் சந்தித்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகும். நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும்.